கேட்குது, செட் பண்ண சொல். இதில் மாற்றுறது ஓகே போகணுமா என்ன ஏதுன்னு தெரில. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து, வருஷங்கள் ஆச்சு. க்ளோஸ் கொடுக்குறேன், ஓடுது. ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரேன். சரி, கொஞ்சம் நேரம் ஆகும் ஆள் வர. லைவ்ல பாட்டும் கேட்டுறக்கூடாது, காப்பிரைட் வரும். இது வந்து இப்ப தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்களேன். இந்த சட்டை ஒரு சால்வை துணி, அதை கொண்டு வந்து பிளவுஸா தச்சு கொடுன்னாங்க. 2 மீட்டர் இருந்துச்சு, கொஞ்சம் பாலிஸ்டர் கலந்த காட்டன், அதனால 2 மீட்டர் கிட்ட இருக்கு, தச்சு கொடு அப்படின்னாங்க. அது ஒண்ணு இல்லை, 2 பிளவுஸு. 2 பிளவுஸுல இங்க பாருங்க, அந்த பார்டர்ல இருக்கிற கரையெல்லாம் வந்து தெரியுது. அப்படியா தான் இருக்கு. சொன்னா கேட்கும்ல. நம்ம லைவ யாரு பாக்குறா? யாரு பாக்குறீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்கப்பா. இந்த லைவ் வந்துட்டாலே நிறைய பேர் வந்து கொஞ்சம் வர லேட் ஆகும். ஜஸ்ட் ஒரு காம் நேரம் லைவ் தான் வரப்போறேன், ரொம்ப நேரம் இல்லை. கொஞ்சம் அடுத்து வந்து என்ன தைக்க போறேன் அப்படின்றதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு நினைச்சேன். இனிமேல் அடிக்கடி லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லணும்னு வேற நினைச்சேன். ஷாலுங்க, ஷால்வை, சால் கூட கிடையாது, ஷால்வை. அதனால சுருண்டுக்கிறது. அவங்கள்ட்ட என்னமோ சொல்லி பார்த்தேன், கேட்கல. எனக்கு தச்சு கொடு நான் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அப்படின்றப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியல.
லைனிங் போடவும் வேண்டாம், திக்கா இருக்கு அப்படின்ட்டாங்க. கொஞ்ச நாள் போட்டு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. பாக்குறவங்க ஒரு ஹாய் போடுங்கப்பா, ஒரு லைக் போடுங்க. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன். Thank you. Sita லட்சுமின்றவங்க லைக் போட்டிருக்காங்க. Thank you. இது வந்து ஒரு சால் துணி. இது 2 பிளவுஸ் தைக்க சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, இன்னொரு பிளவுஸ் முடிச்சிட்டேன். அந்த பிளவுஸ் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. முன்னாடி கிராஸ்ல இப்படிலாம் கோடு வருது. அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான். எனக்கு பரவாயில்ல இந்த துணியை தச்சு கொடு அப்படின்னு ஆர்கியூ பண்ணிட்டாங்க. சரி நம்மளுக்கு என்ன தச்சு கொடுத்தோன்னே காசு கொடுக்க போறாங்க. ஓரளவுக்கு ஸ்டிஃபான துணியாக தான் இருந்துச்சு, தைச்சிடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு வாங்கி வச்சேன். நம்மளுக்கு வர்ற கஸ்டமர்லாம் இப்படித்தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ப்ளவுஸை முடிக்க போறேன். 2 இதுக்கு தாராளமா இருந்துச்சுங்க. ஒரு ஷால்வ துணி, ஒரு ஷால் சால்வ போத்து போடுவாங்கல்ல, அது வந்து 2 பிளவுஸ் தைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஒரு சில இதெல்லாம் பட்டு இருக்கும், ஆனா இது வந்து பிளைனா கொஞ்சம் பாலிஸ்டர் மிக்சர் காட்டனா இருந்துச்சு. பாக்குறவங்க ஒரு லைக் போடுங்கப்பா. ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துரும். நிறைய பேர் வீட்டில் இந்த ஷால்வ துணி இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்குலாம் ஒரு லைனிங்கை போட்டு எதுவும் சேலைக்கு மேட்ச் ஆச்சுன்னா இந்த மாதிரி அடிச்சு யூஸ் பண்ணுங்க. நிறைய பேர் யோசிப்பீங்க என்னடா பண்றது இந்த சால்வைய அப்படின்னு. பாக்குறவங்க ஒரு ஹாய் போடுங்க சிஸ்டர். நிறைய பேர் டெய்லரிங் வந்து நம்ம லேடிஸ் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஷால் வேலை தைச்சனால இது நல்ல 2 மீட்டர் இருந்துச்சு. ஆனா அந்த அம்மாவும் கை இறக்கமா உடம்பு இறக்கமா போடக்கூடிய ஆளு.
தச்சுக்கிட்டே பேசலாம் வாங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். யாரும் டெய்லரா இருந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க. நீங்களும் டெய்லர்னா எந்த ஊரு அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க. ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரம் தாங்க, லைவை முடிச்சிருவேன். இந்த சட்டை முடிச்சோடனே லைவே முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். எப்பயும் லைவ் போட்டு ரொம்ப ஒரு வருஷம் 2 வருஷம் 1.5 வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேங்க. லைவ் போடுறதே விட்டுட்டேன். ஒரு 20 பேர்கிட்ட பாக்குறீங்கப்பா, ஒரு லைக் போடுங்க. லைக் போடுறதுனா எங்கிட்டன்னு யோசிக்காதீங்க. ஸ்க்ரீனை வந்து டபுள் கிளிக் பண்ணுங்க. நம்மளோட செல்லை வந்து டபுள் கிளிக் தொட்டிங்கன்னா, சென்டர்ல 2 தடவை தொட்டிங்கன்னா ஒரு லைக் விழுந்துரும். அகிலா வா அகிலா, ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கோம். நல்லா இருக்கேன்ப்பா. நீ டெய்லரிங்ல பிஸியா இருக்கியா?
5:30 மணி மேடம்.
ஆ, வேலை நிறைய இருக்கா, அதனால கால் பண்ண முடியல அகிலா. நாளை கழிச்சு நல்ல முகூர்த்தம், சண்டே அதுமா முகூர்த்தம் அப்படின்றப்ப நிறைய பிளவுஸ் வந்து தைக்க வந்து கிடக்குது. சூப்பர். பிஸின்றப்ப சந்தோஷம், ரொம்ப பிஸியா இருக்கிறது சந்தோஷம். டெய்லருக்கு சும்மா இருந்தாதான் கஷ்டமா இருக்கும். பிஸியா இருக்கும் அப்படின்றது பேசிக்கிறது சொல்லிக்கிறது கூட ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். பரவாயில்ல, 5 லைக் விழுந்துருச்சு, thank you. அதே போல என்னோட சேனல்ல நான் மானிட்டேஷன் அப்ளை ஆகி ஒரு வருஷம் 1.25 வருஷம் ஆச்சு. நான் இன்னும் ஒன் டைம் கூட பேமெண்ட் வாங்கல. ஓகே, நானும் வீடியோ போடலை. அதுக்கு அடுத்து எனக்கு அதோட ஆசையே குறைஞ்சு போச்சு. யூடியூப்ல வீடியோ போடணும், மானிட்டேஷன் அப்ளை ஆகுற வரைக்கும் கூட ஆர்வம் இருந்துச்சு. அப்ளை ஆன பிறகு என்னமோ ஒரு போடா என்னத்த போட்டு அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. சரி, திரும்பவும் ஒரு ரீஎன்ட்ரியா தான் இப்ப ஆரம்பிச்சிருக்கேன்.
பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்கப்பா. ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணுங்க. இப்ப புதுசா நிறைய பேர் லைவ் வந்திருக்கீங்க. நான் என்ன தைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இது ஒரு சால்வை துணி. நம்ம போத்துவாங்கல்ல ஸ்டேஜ்ல, அந்த மாதிரி ஒரு சால்வை துணி. இதுல வந்து பிளவுஸ் தைச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. பொதுவா ஒரு சால்வை வந்து 2 மீட்டர் இருக்கும். அதுல இவங்க நல்லா கொஞ்சம் ஆள் குண்டாதான் இருப்பாங்க, நல்லா இறக்கமா போடுவாங்க. அதனால 2 பிளவுஸ் தைக்க சொல்லியிருந்தாங்க. முடிச்சிட்டேன். இப்ப வந்து 2வது பிளவுஸ் தச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, ஒரு சின்ன குட்டி லைவ் வருவான் அப்படின்னு நினைச்சேன். ரொம்ப நாள் கேப் ஆயிடுச்சு அப்படின்றனால. அண்ணா பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கப்பா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நானும் இந்த பிளவுஸை முடிச்சுட்டு பிரதோஷத்துக்கு கிளம்ப போறேன். அக்கா நான் ஹாய் அக்கா, மகா போட்டிருக்காங்க, ஹாய் மகான்னு போட்டிருக்காங்க. பாக்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்க. ஸ்கிரீனை வந்து டபுள் கிளிக் பண்ணீங்கனாலே லைக் உளுந்துரும். நூல் காலியாயிடுச்சு. என்னென்ன காலியாகுது வரேன். சீக்கிரம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம்னு நினைக்கையில தான் எல்லாம் காலியாகும். ஓகே, என்னப்பா இத்தனை பேர் பாக்குறீங்க, ஒரு லைக் போடலாமே. Thank you. ஆறாவது ஒரு ஆள் லைக் போட்டாங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் லைவ். முடிச்சுட்டு போறதுக்குள்ள ஒரு 10 லைக் வருதான்னு பார்ப்போம். பாக்குறவங்க ஒரு லைக் மட்டும் போடுங்கப்பா. ரீசெண்ட் டைம்ல நான் வந்து ஒரு ஓவர்லாக் மிஷின் வாங்கியிருக்கேன். அது எப்படி தைக்கிறது, இல்லை எப்படி ஊசி நூல் கோர்க்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோ போடலான் இருக்கேன். எத்தனை பேருக்கு அந்த ஓவர்லாக் மிஷின்ல ஊசி நூல் மாட்டுறது கஷ்டம் அப்படின்னு நினைச்சு வாங்காம இருப்போம். அது எப்படி மாட்டுறது அப்படின்றத கட்டாயம் வீடியோ போடுறேன். அதுவும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
சரண் கிரைண்டர் ஓடுது, ஆஃப் பண்ணுப்பா. புதுசா பாக்குறவங்க டெய்லரா இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹாய் போட்டு எந்த ஊரு அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும். 40 பேரை தொட போறோம்ப்பா. ஒரு லைக்கு ஸ்கிரீனை வந்து டபுள் கிளிக் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். Thank you thank you. ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு மூணே மூணு வந்தோடனே லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு போயிருவோம்.
கிளியரா சொல்லணும்.
கொஞ்சம் லைவ் வந்து நெட்டுக்கு ஸ்லோவா இருந்தா கிளியர் இருக்காது. இது இப்படி பிசுறு பிசுறா வந்துரும். அதனால நிறைய பேர் வந்து ஓவர்லாக் கேக்குறாங்க. அதுக்காகவே ஓவர்லாக் மிஷின் வாங்கினேன். தச்சு முடிச்சுட்டு பிளவுஸ் எல்லாத்துக்குமே ஓவர்லாக் போடுற வேலை இருக்கு. அளவு சட்டையெல்லாம் கரெக்ட் அளவு இருக்கு. ஓகே, 2 பிளவுஸ் முடிச்சிட்டேன். யாரா அது? டே சரேனே, இதுலயே இது பண்ணி போடுறேன்னு நினைக்கிறேன்.
ம். லைக் காமிக்குதான்னு கேட்டாங்க, காமிக்குது.
லைக் காமிக்குதா? காமிக்குதுப்பா. 8வது லைக்கு காமிக்குது காமிக்குது. என் புள்ள என்னதையே போட்டுக்கிட்டு இது பண்ணுது. என்னோட ஃபேஸ்புக் இதுலயே வந்துட்டு லைக்கை போட்டுக்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு 2 லைக்கு டக்குன்னு லைவை முடிச்சுட்டு போயிருவேன்.
இப்ப இது சால்வை துணியில தச்சதுன்னு சொன்னேன்ல, 9வது லைக்கு. ஓ, எல்லாரும் 2-3 லைக் போடலாமா? எனக்கு தெரியல. இல்ல இப்பதான் போடுறீங்களா? போடுறீங்களாக்கா? 9வது லைக்குன்னு போட்டிருக்கீங்கல்ல. சால்வையில தைச்சனால பாருங்களேன், இது வந்து இது ரைட் சைடு வந்தா நம்மளுக்கு வெளியே தெரியும். அதனால லெஃப்ட் சைடு தெரியிற மாதிரி வச்சிட்டேன். இந்த பக்கம் எதுவுமே இல்லாம பிளைனா வச்சிட்டேன். இப்ப அதுவே வந்து இந்த பிளவுஸ்ல பாருங்களேன், ரெண்டுலயுமே வந்து தெரியிற மாதிரிதான் இருந்துச்சு. துணியில ஒரு பக்கம் தெரியும்னு சொன்னேன், தெரிஞ்சாலும் பரவாயில்ல தச்சு கொடு அப்படின்னு தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. நீ பாருங்க, இதுல எல்லாம் கையில டிசைன் வருது, இந்த மாதிரி கோடு வருது. அதுவே வந்து ரைட் சைடு வராது. அப்படியா பார்த்து தச்சிருக்கேன், ரைட் சைடு வெளியே தெரியாத மாதிரி. கிராஸ்ல இப்படி உள்ள கூடி அந்த சால்வையில வர்ற அந்த பார்டரு, அந்த பார்டரோட டிசைனு இந்த பக்கமும் இந்த பக்கமும் தெரியுது. உங்களுக்கு வீடியோல பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, ஒரு லைக் தான் போட முடியுமா? ஆமாப்பா, ஒரு லைக் தான் போட முடியும் தெரியும். அதான் 10 லைக் வந்துருமான்னு பார்த்தேன், இன்னும் 8லயே இது. சால்வையில தைச்சது நல்லா இருக்கா? இனிமேல் இதை வந்து நைட்டுக்குள்ள பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டே கொக்கி வைக்கணும். பகல்ல இவ்வளவுதாங்க தச்சிருக்கேன். நைட்டு அவங்களோட சேர்ந்து படிக்கையில கொக்கியை வச்சுட்டு அப்படியே வந்து இன்னொரு சட்டையும் தச்சு முடிச்சிருவேன். அது வந்து எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு. அது எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் அப்படின்றனால அதையும் நான் வந்து தச்சுக்கிட்டே போடுவோம், வீடியோ போடுவோம் அப்படின்னு நினச்சிருக்கேன். என்ன செய்ய போறேன்னு தெரியல. நெட்வொர்க் காலியாயிரும் அப்படின்னு பயப்படுறாப்புல பிள்ளைகள்லாம். 10 வந்துருச்சுக்கா. ஓகே ஓகேப்பா, வந்து அவ்வளோதான் முடிச்சிட்டேன் நானும். கோயிலுக்கு நேரம் ஆச்சுல்ல, போகணும்ல. 2 பிளவுஸ் சூப்பரா முடிச்சாச்சு. ஓகே, லைவ் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you. லைவை முடிச்சுக்கிறேன். பாய். அடுத்து வந்து லைவ் வந்து கட்டாயம் நிறைய வரலாம்னு இருக்கேன். அதுவும் தச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி. இப்படி நிறைய ஃபாலோவர்ஸ் நம்மளுக்கு இருக்காங்க. ஓகே பாய்ப்பா. அக்கா கிளம்புன்னு சொல்லிட்டு அகிலா. Okay okay bye. ம்.